கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காணொலி உங்கள் மத்தியிலே வைப்பதிலே ஒரு பக்கம் எனக்கு வந்து தேவ சித்தத்தை நாம் நிறைவேற்றும்படியாய் மக்களை துரிதப்படுத்துகிறோம் என்று ஒரு பக்கம் இருந்தாலும், மறுபக்கத்திலே ஒரு ஆழத்திலே ஒரு வேதனை என்ன செய்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நான் மறுபடியும் அதே வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் நாலாம் அதிகாரம் முதலாம் வசனம். ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலத்திலே மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போனார்கள் இருக்கு. இந்த வஞ்சிக்கிற ஆவி உள்ள வரும் பொழுது விசுவாசத்தின் ஆவி வெளியே போய்விடுகிறது. நல்லா கவனிக்கணுங்க. அதாவது பவுல் சொல்றாரு, விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்கள் இந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் பேசுகிறோம், விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாய் பேசுகிறோம் என்று கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். இப்போ நல்ல சில காரியங்கள் பாருங்களேன். அநேக பரிசுத்தவாட்டிகள், அநேக பரிசுத்தவான்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாங்கங்க, வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. வெளியே தோற்றம் பரிசுத்தவான் தான். எத்தனை கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணுகிறார்கள், எத்தனை மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணுகிறார்கள். சில இடங்கள்லாம் பார்க்கும்போது உழைச்சி போட முடியலல்ல, பேசாம சும்மா இரு, நான் கொண்டு வந்து கொடுக்கறது சாப்பிடுன்றா. எவ்வளவு துணிகரமான ஒரு காரியம் பாருங்களேன். ஆனா இதுல பாதிக்கப்பட்டவங்களும் பரிசுத்தவான் இருக்காங்க. நீங்க நினை நீங்கெல்லாம் என்ன இவர் இப்படி சொல்றாருன்னு நினைக்காதீங்க. எஸ்ரா காலத்திலே ஆசாரியர்கள் மறுஜாதி பெண்களோடு சேர்ந்து பரிசுத்த வித்து அசுத்த வித்தோடு கலந்து விட்டது என்று சொல்லி அவன் தேவ சமூகத்திலே கண்ணீர் விடுகிறான், விழுந்து கிடக்கிறான். ஆனா காலமோ மாறி காலம். ஒருவன் சொல்றான், இது இன்றைக்கு நாளைக்கு முடிக்க போற காரியம் கிடையாது, கொஞ்ச காலம் ஆகும் அப்படின்னு சொல்லி அவனை சம் சமநிலைப்படுத்தினாலும் அவன் மனசு பாரமா இருக்கிறது. ஆனா அதை சுத்திகரிக்கிறதுக்கு ஒன்னாம் மாதத்திலிருந்து ஆரம்பிக்கிறான், பத்தாம் மாதம் வரைக்கும் போகுதுங்க. எப்படிங்க பரிசுத்த வித்து அசுத்த வித்தோடு கலந்துச்சு?
சிந்திச்சு பாருங்க. நாங்க பரிசுத்தவான் தான் சொல்றோம், இல்லைன்னு சொல்லல. ஆனால் வஞ்சிக்கிற ஆவி இச்சை என்கிற ஒன்றுக்குள்ளே கொண்டு வந்து அப்படி நிறுத்துகிறது. இச்சையினால் உண்டான கேடு உள்ளே வருகிறது. இச்சை உள்ளே வரும்பொழுது அந்த இச்சையினுடைய ஆவி, இச்சையின் ஆவி அவனை அடிமைப்படுத்துகிறது. மனைவி சத்தம் போட்டிருப்பா, அடுத்த பெண் இன்பமா பேசுவா. அதாங்க இதுல எப்படி மனைவி சண்டை போட்டிருப்பா, ஆனா எதுக்கு சண்டை போடுறா தெரியுமா? தான் புருஷன் நல்லா இருக்கணும்னு சா தெய்வமே என் புருஷன் நல்லா இருக்கணும்னு மன்றாடுவா. ஆனா இவனுக்கு அது என்ன செய்யும், எப்ப பார்த்தாலும் வெறுப்பா பேசுறல, சன ஜனண்டு இடக்காலன்னு சொல்லிட்டு இன்னொருத்தி இன்பமா பேசும்போது பரவாயில்லையே, இந்த இவளும் பெண் தான் அவளும் பெண் தான், இவன் நல்லா தானே பேசுறா, அவனு பேச்சு கொடுக்க கொடுக்கதான், பேச பேசதான் பாவம் உள்ள வருங்க. நல்லா கவனிக்கணும். இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஒரு காரியம் சொல்றேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வர்றாங்க, சீகேம் ஊருக்கு வந்துடுறாங்க. தீனாள்னு ஒரு பெண் ஊர் சுத்தி பார்க்க போறா. ஊர் சுத்தி பார்க்க போற இடத்துல சீகேம் ஊருக்காரன் கெடுத்து போடுறான். ஆனா அதே முப்பத்தி நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல பார்க்கும்போது ஆதியாகமத்துல அவன் அவளுடைய இருதயத்திற்கு மனசுக்கு இன்பமாய் பேசினான். எப்படிங்க? மனசுக்கு இன்பமாய் பேசினான். மனசை கெடுத்தாச்சா? மனம் கெட்டு போயிட்டு அப்படின்னா திருத்தவே முடியாது. அது புருஷனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பிள்ளையா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், மனம் கெட்டு போச்சா, மனம் இன்னொன்றை சார்ந்து விட்டதா, கஷ்டங்க. என்னத்தை தான் நீங்க சொன்னாலும் சரி, அது வந்து சரிப்படாதுங்க. அதனால மனம் கெடுவதற்கு முன்பதாக, இல்ல கெட தொடங்கும் பொழுது தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்தால் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், மாற்றுவார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரி எனக்கேற்ற பரிசுத்தமாக இருக்கும்படி உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தவன் தேவனாய் கர்த்தர் என்று சொல்லி பிரித்து எடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்டு கிடக்கிறவர்களை பிரித்து எடுக்க வேண்டும். அடிமைத்தனத்தில் கிடக்கிறவங்களை, இச்சையில கிடக்கிறவங்களை, ஆண்டவரே இந்த இச்சையின் ஆவி, இந்த வேசித்தனத்தின் ஆவி, இந்த விபச்சாரத்தின் ஆவிக்குள்ள கிடக்கிற ஜனங்களை பிரித்தெடுப்பீராக, பிரித்தெடுப்பீராக, பிரித்தெடுத்து உம்முடைய சன்னிதானத்திலே நிலைப்படுத்துவீராக. ஆட்கொள்ளுங்க. இதை கே இந்த செய்தியை கேட்கிறவருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உண்டாகட்டும். பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மை கிருபையின் தோட்டம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.